ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்திக்கு சுழியம் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். எங்க ஊர்ல சுழியம்னு சொல்லுவோம், உங்க ஊர்ல என்ன சொல்லுவீங்க? வாங்க இன்னைக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடலப்பருப்பு 4 மணி நேரம் ஊற போட்ட பிறகு பாருங்க, குக்கர்ல சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து 2 விசில் வந்தவன எடுத்து பாத்தீங்கன்னா பாருங்க, மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்ப அது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு பேன்ல ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து அரை கப்பு தேங்காய் துருவலை எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்த பிறகு ஒரு தட்டுல மாத்திக்கலாங்க. அதே பேன்ல நம்ம குக்கர்ல ஏற்கனவே மேஷ் பண்ணியிருந்த அந்த கடலப்பருப்பெல்லாம் எடுத்து சேர்த்துட்டு 1 கப்பு நாட்டு சக்கரை, 2 ஏலக்காய், அரை கப்பு அந்த தேங்காய் துருவல் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆன உடனே தண்ணி இல்லாம நல்லா ட்ரையா ஆகணுங்க. பாருங்க, இத போல இருக்கணுங்க. இப்ப இது அப்படியே ஆறட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம மாவை வந்து கலந்துக்கலாம். ஒரு பவுல்ல அரை கப்பு மைதா, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமா தண்ணி சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கட்டிகள் இல்லாம கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊத்திடக்கூடாதுங்க. மாவு திக்கா இத போல இருக்கணும். பாருங்க, ஸ்பூன்ல ஒட்டி எப்படி இருக்கு. இப்ப பூரணத்தை இத போல நல்லா உருண்டை பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்ப மாவுல ஒவ்வொரு பூரணமா சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு நல்லா கோட் பண்ணிக்கோங்க. மாவு எடுத்து இத போல கோட் பண்ண உடனே எண்ணெய் பேன்ல நல்லா சூடா இருக்குங்க. ஒவ்வொரு உருண்டைகளா அதுல எண்ணெயில சேர்த்துக்கோங்க. பாருங்க, இத போல சேர்த்துட்டு இப்ப ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு திருப்பி போடுங்க. பாருங்க, நல்லா பொன்னிறமா வந்துருச்சு பாத்தீங்களா? இப்ப எல்லாமே ஒரு தட்டுல மாத்திக்கோங்க. அவ்வளவுதாங்க. சூப்பரா, சாஃப்டா, டேஸ்டியா, அருமையா வந்திருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.